வணக்கம். நம்மமாடித்தோட்டத்தில் பிஞ்சு வெள்ளரி போன வருடத்தை விட இந்த வருஷம் நல்லாவே காய்கள் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பூக்கள் எடுத்து பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. பிஞ்சுகளும் நிறைய விட ஆரம்பிச்சிருச்சு. கொடி வகை காய்கறிகளுக்குனாலே நம்ம அதிகப்படியான உரங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். விதை விதைத்ததுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளில் நமக்கு அறுவடைக்கு வந்துடும். இது ஒரு மூணு மாத பயிராகும். இருபத்தி நாலுக்கு இருபத்தி நாலு பேகு, ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸு, ஒரு இருபது லிட்ரு தொட்டிலையும் நம்ம வச்சுருக்கோம். எப்படியும் ஒரு பத்து பன்னெண்டு செடிக்கிட்ட நம்ம இந்த வாட்டி போட்டிருக்கோம். கழிவுகளை ஊற வச்ச தண்ணியை ஊற்றிட்டு அந்த சக்கையை நம்ம மண்ணை தோண்டி அதில் போட்டுட்டோம்னா சீக்கிரமாகவே மக்கிடும். மாடி தோட்டத்தில் நம்ம காய்கறி செடிகள், கொடி வகைகளுக்கு நம்ம அடுத்தடுத்து உரங்கள் கொடுத்துக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் பூக்கள் எடுத்து பிஞ்சுகள் வச்சு காய்கள் வைக்கும். இதுவே நாம் நிலத்தில் பயிர் பண்ணும்போது தேவையான சத்துக்களை வேர்கள் மூலியமாக தானாகவே உறிஞ்சி எடுத்துக்கும். கொடி வகை காய்கறிகள் பந்தலை தொட ஆரம்பித்ததுக்கப்புறம் கீழே இருக்க இலைகள் எல்லாம் பெரிய பெரிய இலைகள், காஞ்சி போன இலைகள், பழுத்து போன இலைகள், இது எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்னா சத்துக்கள் எல்லாம் கீழே இலைகளுக்கு போகாமல் மேலே ஏறுற கொடிகளுக்கு போய் சேரும். பொதுவாக கொடி வகை காய்கறிகளுக்கு நம்ம வாரத்தில் மூணு நாள் அல்லது ரெண்டு நாள் கண்டிப்பாக உரங்கள் ஒன்று மாற்றி ஒன்று கொடுத்துக்கிட்டே இருக்கணும். பூச்சி தாக்குதலேருந்து நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு பெருங்காயத்தை ஒரு நாளைக்கு முன்னதாக நம்ம ஊற வச்சு அதில் தேமோர் கரைசல் இருந்ததுன்னா ஊற்றிக்கலாம். இல்லை உங்ககிட்ட புளிச்ச மோர் இருந்ததுன்னா அதை கலந்து அப்படியே டைரெக்டாக செடிகளுக்கு கொடுக்கக்கூடாது. அதை நம்ம பத்து லிட்டருக்கு ஒரு லிட்டராக கலந்து செடிகளுக்கு இலைகள் மேலேயும் தெளித்து விடலாம், மண்ணுக்கும் ஊற்றலாம். அது நல்ல ஒரு நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்பட்டு செடிகளில் பூக்களும் கொட்டாது. பூக்கள் கொட்டாமல் இருந்தாலே நிறைய பிஞ்சுகள் வச்சு நமக்கு காய்கள் கிடைக்க ஆரம்பிக்கும். ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை மக்கிய மாட்டு எரு அல்லது அரிசி பருப்பு கழுவுற தண்ணி, மீன் கறி அலசுற தண்ணி, புளிச்ச மாவு, இதுவே செலவு இல்லாத பயிர் வளர்ச்சி ஊக்கியாகவும் இருக்கும், பூச்சி விரட்டியாகவும் அமையும். எந்த ஒரு தொட்டியிலையும் செடியோட வளர்ச்சி கம்மியாக இருக்கும், நம்ம உடனே பார்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் காண்டாமிருக புழு இருக்கும். மாட்டு சாணத்தில் இதனோட முட்டைகள் இருந்து நிறைய உற்பத்தியாகி செடிகளையே அப்படியே அழிச்சிரும். நம்ம இது பார்த்தோன்னா அந்த தொட்டியில் மண்ணை கிளறி விட்டு அதை புழுக்கள் எல்லாத்தையும் அழித்து அந்த செடியவும் நம்ம அப்புறம்.